இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபஸ்ட் கொஷின், காரிப்பயிர்களின் வகைகளில் தவறானவை. காரிப்பயிர்களின் வகைகளில் தவறானவை. ஏ நெல், சோளம், சோயா. பி மொச்சை, பருத்தி, நிலக்கடலை. சி சணல், கரும்பு, எள். டி புகையிலை. சரியான விடை ஆப்ஷன் டி புகையிலை. செகண்ட் கொஷின், குரோட்டான் மற்றும் யூஃபோர்பியா என்பவை. குரோட்டான் மற்றும் யூஃபோர்பியா என்பவை ஆப்ஷன் டி அலங்கார தாவரம். தேர்ட் கொஷின், விதை விதைத்தல் முறைகள். விதை விதைத்தல் முறைகள். ஏ கைகளால் விதைத்தல், பி உழுசால் விதைத்தல், சி ஊன்றுதல், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஃபோர்த் கொஷின், லெகும் அல்லாத பயிர்களை தொடர்ந்து லெகும் பயிர்கள் பயிரிடப்படுவதால் அடுத்தடுத்து வரும் பயிர்களுக்கு வளிமண்டலத்திலிருந்து அளிக்கப்படுவது. லெகும் அல்லாத பயிர்களை தொடர்ந்து லெகும் பயிர்கள் பயிரிடப்படுவதால் அடுத்தடுத்து வரும் பயிர்களுக்கு வளிமண்டலத்திலிருந்து அளிக்கப்படுவது option A nitrogen. Fifth question, இருபுற வெடிக்கணிக்கு எடுத்துக்காட்டு. இருபுற வெடிக்கணிக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் பி பட்டாணி. சிக்ஸ்த் கொஷின், அரசு சாரா நிறுவனமான நவதானிய விதை வங்கி எங்கு அமைந்துள்ளது? அரசு சாரா நிறுவனமான நவதானிய விதை வங்கி எங்கு அமைந்துள்ளது? Option D Pudhu Delhi. Seventh question, காலநிலை மாற்றத்தினையும் காற்று மாசுபடுதலின் விளைவுகளையும் விளக்கும் ஒரு உயிரி சுட்டிக்காட்டி. காலநிலை மாற்றத்தினையும் காற்று மாசுபடுதலின் விளைவுகளையும் விளக்கும் ஒரு உயிரி சுட்டிக்காட்டி. ஆப்ஷன் ஏ லைக்கன்கள். எய்த்து கொஷின், இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. நைன்த் கொஷின், இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி பதினாறு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. டென்த் கொஷின், முதல் கிருஷி முதல் ரிஷி விஞ்ஞான கேந்திரா நிறுவப்பட்ட ஆண்டு. முதல் ரிஷி விஞ்ஞான கேந்திரா நிறுவப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. லெவன்த் கொஷின், பஞ்சகாவியா பற்றிய தகவல்களில் சரியானது. பஞ்சகாவியா பற்றிய தகவல்களில் சரியானது ஏ வளர்ச்சியை தூண்டும் பசுவிலிருந்து பெறப்பட்ட ஐந்து பொருட்களின் கலவை பஞ்சகாவியா. பி மாட்டு சாணம், மாட்டின் சிறுநீர், பால், தயிர், நெய் ஆகியவற்றை கொண்டது. சி ஐந்து பொருட்களுக்கும் மொத்தமாக பஞ்சகாவியா என்று பெயரிடப்படுகிறது. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. மேற்கண்ட அனைத்தும் சரி. சரியான விடை option D. Twelfth question, bacteria உயிரி பூச்சிக்கொல்லிகளுக்கு எடுத்துக்காட்டு. பாக்டீரியா உயிரி பூச்சிக்கொல்லிகளுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் சி பேசிலஸ் துரிஞ்சியென்சிஸ். தேர்ட்டீன் மனிதனால் பயன்படுத்தப்பட்ட முதல் பூச்சிக்கொல்லி. மனிதனால் பயன்படுத்தப்பட்ட முதல் பூச்சிக்கொல்லி ஆப்ஷன் ஏ மார்கோசா இலைகள். ஃபோர்டீன் இயற்கை வாழிடங்களை பாதிப்பது. இயற்கை வாழிடங்களை பாதிப்பது ஆப்ஷன் சி ரைசோபியம். ஃபிஃப்டீன் வாழை மற்றும் மாங்கனி உற்பத்தியில் மிகப்பெரிய நாடு. வாழை மற்றும் மாங்கனி உற்பத்தியில் மிகப்பெரிய நாடு ஆப்ஷன் பி இந்தியா. சிக்ஸ்டீன் இந்திய உணவுக் கழகம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்திய உணவுக் கழகம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி ஜனவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து சென்னை. செவன்டீன் தாம் வளரும் இடத்தின் கனிம வளத்தை காட்டும் தாவரங்கள். தாம் வளரும் இடத்தின் கனிம வளத்தை காட்டும் தாவரங்கள் ஆப்ஷன் ஏ நிலைக்காட்டி தாவரங்கள். எயிட்டீன் வெள்ளி இருப்பதை காட்டும் தாவரம். வெள்ளி இருப்பதை காட்டும் தாவரம் ஆப்ஷன் சி ஆஸ்ட்ராகாலஸ். நைன்டீன் கார்போஹைட்ரேட்கள் என்பவை கார்பன், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் ஆகிய அங்க கூட்டுப்பொருள்களின் விகிதம். கார்போஹைட்ரேட்டுகள் என்பவை கார்பன், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் ஆகிய அங்க கூட்டுப்பொருள்களின் விகிதம். ஆப்ஷன் ஏ ஒன்று is to ரெண்டு is to ஒன்று. டுவெண்ட்டி மோனோசாக்கரைட்டுகளில் அடங்கியுள்ள பொருள்களில் பொருந்தாதது. மோனோசாக்கரைட்டுகளில் அடங்கியுள்ள பொருள்களில் பொருந்தாதது option D carbon. Twenty one ஒளியை கடிகார முள்ளுக்கு எதிர் திசையில் சுழற்றுவது. ஒளியை கடிகார முள்ளுக்கு எதிர் திசையில் சுழற்றுவது option B fructose. Twenty two தாவர செல் சுவர் எதனால் ஆனது? தாவர செல் சுவர் எதனால் ஆனது? Option A cellulose. Twenty three வாக்கியம் ஒன்று, புரதங்களானது பல அமினோ அமிலங்கள் ஒன்றோடு ஒன்று பெப்டைட் இணைப்பால் இணைந்து உருவான ஒரு பாலிபெப்டைட் பாலிபெப்டைட் தொடராகும். புரதங்களானது பல அமினோ அமிலங்கள் ஒன்றோடு ஒன்று பெப்டைட் இணைப்பால் இணைந்து உருவான ஒரு பாலிபெப்டைட் தொடராகும். வாக்கியம் இரண்டு, புரதங்களானது இரைப்பை மற்றும் சிறுகுடல் பகுதிகளில் புரோட்டியேஸ்களால் சிதைக்கப்பட்டு எளிய மூலக்கூறுகளாக மாறுகின்றன. சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி.
டுவெண்ட்டி ஃபோர் முக்கிளிசரைடுகள் அல்லது மூன்று கிளிசரைடுகள் என்று அழைக்கப்படுவது. முக்கிளிசரைடுகள் அல்லது மூன்று கிளிசரைடுகள் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி கொழுப்பு. டுவெண்ட்டி ஃபைவ் மீன் வகைகளில் காணப்படும் கொழுப்பு அமிலம். மீன் வகைகளில் காணப்படும் கொழுப்பு அமிலம் option B omega three. Twenty six பொறுத்துக. விட்டமின்கள் அதோட வேதிப்பெயர்கள் vitamin A, vitamin D, vitamin E, vitamin K. வேதிப்பெயர் குயினோன், டோகோபெரால், கால்சிஃபெரால், ரெட்டினால். சரியான விடை ஆப்ஷன் பி நான்கு மூன்று இரண்டு ஒன்று. டுவெண்ட்டி செவன் விட்டமின் இயில் உள்ள உணவு மூலங்கள் எவை? விட்டமின் இயில் உள்ள உணவு மூலங்கள் எவை? ஆப்ஷன் ஒன்று இலைவகை காய்கறிகள், இரண்டு பால், மூன்று சோயாபீன்ஸ். சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு மூன்று சரி. டுவெண்ட்டி எயிட் விட்டமின் ஏ குறைபாட்டால் ஏற்படும் தோல் நோய். விட்டமின் ஏ குறைபாட்டால் ஏற்படும் தோல் நோய் option A xerophthalmia. Twenty nine vitamin B டுவெல்லின் வேதிப்பெயர். விட்டமின் பி டுவெல்லின் வேதிப்பெயர் option D cyanocobalamin. Thirty vitamin சியின் குறைபாடு நோய். விட்டமின் சியின் குறைபாடு நோய் option C scurvy. Thirty one பற்கள், எலும்புகள், இரத்தம், தசை மற்றும் நரம்பு செல்களில் அடங்கியுள்ளது. பற்கள் மற்றும் எலும்புகள், இரத்தம், தசை மற்றும் நரம்பு செல்களில் அடங்கியிருப்பது ஆப்ஷன் பி தாது உப்புக்கள். தேர்ட்டி டூ மனித உடலுக்கு குறைவாக தேவைப்படும் மைக்ரோ தனிமங்கள். மனித உடலுக்கு குறைவாக தேவைப்படும் மைக்ரோ தனிமங்கள் ஏ கந்தகம், இரும்பு, குளோரின், பி கோபால்ட், தாமிரம், துத்தநாகம், சி மாங்கனீசு, மாலிப்டம் மாலிபடினம், அயோடின், செலினியம், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி.
டே ஸ்டூடெண்ட்ஸ், இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பத்தாயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
தேர்ட்டி த்ரீ அயோடின் குறைபாட்டால் சிறியவர்களுக்கு ஏற்படும் நோய். அயோடின் குறைபாட்டால் சிறியவர்களுக்கு ஏற்படும் நோய் option B cretinism. Thirty four marasmus அல்லது சவலை நோய் எத்தனை வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஏற்படும்? மராஸ்மஸ் அல்லது சவலை நோய் எத்தனை வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஏற்படும்? ஆப்ஷன் ஏ ஒன்று. தேர்ட்டி ஃபைவ் நல்ல ஆரோக்கியத்திற்கு தேவைப்படும் உணவுகளின் வகைகளையும் மற்ற விகிதத்தையும் தேர்ந்தெடுக்க சிறந்த வழிகாட்டியாக உதவுவது. நல்ல ஆரோக்கியத்திற்கு தேவைப்படும் உணவுகளின் வகைகளையும் மற்ற விகிதத்தையும் தேர்ந்தெடுக்க சிறந்த வழிகாட்டியாக உதவுவது ஆப்ஷன் பி உணவு கோபுரம்.
தேர்ட்டி சிக்ஸ் சூரிய ஒளியை பயன்படுத்தி உலர்த்தலுக்கு எடுத்துக்காட்டு. சூரிய ஒளியை பயன்படுத்தி உலர்த்தலுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ தானியங்கள், மீன். தேர்ட்டி செவன் புகையிடுதல் அதாவது புகையூட்டலுக்கு எடுத்துக்காட்டு. புகையிடுதல் அல்லது புகையூட்டலுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் டி இறைச்சி, மீன். தேர்ட்டி எயிட் இயற்கை உணவுப் பொருள்களில் எண்ணெய் சேர்த்தலுக்கு எடுத்துக்காட்டு. இயற்கை உணவுப் பொருள்களில் எண்ணெய் சேர்த்தலுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் சி ஊறுகாய். தேர்ட்டி நைன் நுகர்வோர் பாதுகாப்பு தினம். நுகர்வோர் பாதுகாப்பு தினம் ஆப்ஷன் சி மார்ச் பதினைந்து. ஃபார்ட்டி ஃபாசை தொடங்கப்பட்ட ஆண்டு. ஃபாசை தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி பதினொன்று. ஃபார்ட்டி ஒன் கால்சியம் உறிஞ்சுதல் மற்றும் எலும்பின் பலத்தை அதிகப்படுத்துவது. கால்சியம் உறிஞ்சுதல் மற்றும் எலும்பின் பலத்தை அதிகப்படுத்துவது option D vitamin D. Forty two iodine குறைபாட்டால் ஏற்படும் நோய். அயோடின் குறைபாட்டால் ஏற்படும் நோய் ஆப்ஷன் பி முன்கழுத்து கழலை. ஃபார்ட்டி த்ரீ தேசிய பால் மேம்பாட்டு வாரியம் மூலம் ஏற்படுத்தப்பட்ட ஆபரேஷன் ஃப்ளட் நடவடிக்கை வெண்புர வெண்மை புரட்சியை இந்தியாவில் தொடங்கிய ஆண்டு. தேசிய பால் மேம்பாட்டு வாரியம் மூலம் ஏற்படுத்தப்பட்ட ஆபரேஷன் ஃப்ளட் நடவடிக்கை வெண்மை புரட்சியை இந்தியாவில் தொடங்கிய ஆண்டு ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ஃபார்ட்டி ஃபோர் பாஸ்டர் பதன முறையினையும் வெறிநாய்க்கடி அதாவது ரேபிஸ் மற்றும் ஆந்த்ராக்ஸ் நோய்களுக்கு தடுப்பு மருந்துகளையும் உருவாக்கியவர். பாஸ்டர் பதன முறையினையும் வெறிநாய்க்கடி, ரேபிஸ் மற்றும் ஆந்த்ராக்ஸ் நோய்களுக்கு தடுப்பு மருந்துகளையும் உருவாக்கியவர் option C Louis Pasteur. Forty five Codex Alimentarius என்பதற்கு லத்தீன் மொழியில் கோடெக்ஸ் அலிமெண்டாரியஸ் என்பதற்கு லத்தீன் மொழி லத்தீன் மொழியில் என்ன பொருள் அப்படின்னா ஆப்ஷன் ஏ உணவு விதி. ஃபார்ட்டி சிக்ஸ் நொதித்தல் மற்றும் நோய்களுக்கு நுண்ணுயிரிகளே காரணம் என கண்டறிந்தவர். நொதித்தல் மற்றும் நோய்களுக்கு நுண்ணுயிரிகளே காரணம் என கண்டறிந்தவர் option B Louis Pasteur. Forty seven Asia மற்றும் ஆர்டிக் பிரதேசத்தில் காணப்படும் இன மக்கள். ஆசியா மற்றும் ஆர்டிக் பிரதேசத்தில் காணப்படும் இன மக்கள் option C Mongoloid. Forty eight இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள மொழிகளின் எண்ணிக்கை. இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள மொழிகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் டி இருபத்தி இரண்டு.
ஃபார்ட்டி நைன் செவ்வக வடிவ குடியிருப்புக்கு எடுத்துக்காட்டு. செவ்வக வடிவ குறியீடு குடியிருப்புக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ சட்லஜ். ஃபிஃப்டி மாநகராட்சிகள் தொடங்கப்பட்ட வருடத்துடன் சரியாக பொருத்துக. சேலம், திருப்பூர், வேலூர், தஞ்சாவூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு, இரண்டாயிரத்தி ஏழு, இரண்டாயிரத்தி எட்டு, இரண்டாயிரத்தி பதினான்கு. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டி ஒன் பெருநகரங்களில் நகர்ப்புறங்களுக்கு வெளியே வடிவமைக்கப்படும் வீடுகள். பெருநகரங்களில் நகர்ப்புறங்களுக்கு வெளியே வடிவமைக்கப்படும் வீடுகள் ஆப்ஷன் சி செயற்கைக்கோள் நகரம். ஃபிஃப்டி டூ உலகில் உள்ள நன்னீரில் நிலத்தடி நீரின் சதவீதம். உலகில் உள்ள நன்னீரில் நிலத்தடி நீரின் சதவீதம் ஆப்ஷன் ஏ முப்பது புள்ளி ஒன்று சதவீதம். ஃபிஃப்டி த்ரீ வெப்பம் மற்றும் ஆவியாதலுக்கு இடையே உள்ள தொடர். வெப்பம் மற்றும் ஆவியாதலுக்கு இடையே உள்ள தொடர் ஆப்ஷன் ஏ நேர்மறை. ஃபிஃப்டி ஃபோர் பொருட்களின் வெப்பநிலை பனிநிலையின் வெப்பநிலையை விட குறைவாக இருக்கும் பொழுது உருவாவது. பொருட்களின் வெப்பநிலை பனிநிலையின் வெப்பநிலையை விட குறைவாக இருக்கும் பொழுது உருவாவது ஆப்ஷன் பி பனி. ஃபிஃப்டி ஃபைவ் நீர்த்துளிகள் அதாவது ஜீரோ புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் விட்டத்திற்கு அதிகமாக இருந்தால் அது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நீர்த்துளிகள் ஜீரோ புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் விட்டத்திற்கு அதிகமாக இருந்தால் அது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ மழைப்பொழிவு. ஃபிஃப்டி சிக்ஸ் ஆலங்கட்டி மழையானது எவ்வகை மேகத்திலிருந்து உருவாகிறது? ஆலங்கட்டி மழையானது எவ்வகை மேகத்திலிருந்து உருவாகிறது? ஆப்ஷன் பி கார்த்திரள் மேகம். ஃபிஃப்டி செவன் மக்கள் தொகை அடிப்படையில் உலகின் இரண்டாவது பெரிய நாடு. மக்கள் தொகை அடிப்படையில் உலகின் இரண்டாவது பெரிய நாடு option B India. Fifty eight இந்தியாவில் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் முறையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு யாருடைய காலத்தில் எடுக்கப்பட்டது? இந்தியாவில் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் முறையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு யாருடைய காலத்தில் எடுக்கப்பட்டது? ஆப்ஷன் பி ரிப்பன் பிரபு. ஃபிஃப்டி நைன் ரெண்டாயிரத்தி பதினொன்னின் படி அதிக மக்கள் தொகை கொண்ட யூனியன் பிரதேசம். ரெண்டாயிரத்தி பதினொன்னின் படி அதிக மக்கள் தொகை கொண்ட யூனியன் பிரதேசம் ஆப்ஷன் டி புதுடெல்லி. சிக்ஸ்டி யமுனா விரைவுச்சாலை எப்பகுதிகளை இணைக்கிறது? யமுனா விரைவுச்சாலை எப்பகுதிகளை இணைக்கிறது? Option D Pudhu Delhi Agra. Sixty one உலகளவில் ரயில் போக்குவரத்து அமைப்பில் இரண்டாம் இடம் வகிக்கும் நாடு. உலகளவில் ரயில் போக்குவரத்து அமைப்பில் இரண்டாம் இடம் வகிக்கும் நாடு option C India.
சிக்ஸ்டி டூ மதராஸ் மாகாணம் என்பதை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்தவர். மதராஸ் மாகாணம் என்பதை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்தவர் option A C N Annadurai. Sixty three Doddabetta சிகரத்தின் உயரம். தொட்டபெட்டா சிகரத்தின் உயரம் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழு மீட்டர். சிக்ஸ்டி ஃபோர் மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு நோக்கிய நீட்சி. மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு நோக்கிய நீட்சி ஆப்ஷன் பி வருசநாடு மற்றும் ஆண்டிப்பட்டி குன்றுகள். சிக்ஸ்டி ஃபைவ் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் எந்த மலையில் அமைந்துள்ளது? களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் எந்த மலையில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ பொதிகை மலை. சிக்ஸ்டி சிக்ஸ் தர்மபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் எப்பீடபூமியில் அமைந்துள்ளன? தர்மபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட மாவட்டங்கள் எப்பீடபூமியில் அமைந்துள்ளன? Option C Baramahal. Sixty seven வறண்ட காலங்களில் பயிரிடப்படுவது. வறண்ட காலங்களில் பயிரிடப்படுவது ஆப்ஷன் பி மானாவாரி பயிர். சிக்ஸ்டி எயிட் தமிழகத்தில் ஆடிப்பட்டம் என அழைக்கப்படும் வேளாண் பருவம். தமிழகத்தில் ஆடிப்பட்டம் என அழைக்கப்படும் வேளாண் பருவம் ஆப்ஷன் பி சம்பா. சிக்ஸ்டி நைன் தமிழ்நாட்டின் முக்கியமான வாணிப பயிர். தமிழ்நாட்டின் முக்கியமான வாணிப பயிர் ஆப்ஷன் சி கரும்பு. செவன்டி தமிழ்நாட்டில் ரப்பர் தோட்டங்கள் அதிகமாக காணப்படும் மாவட்டம். தமிழ்நாட்டில் ரப்பர் தோட்டங்கள் அதிகமாக காணப்படும் மாவட்டம் option A Kanyakumari. Seventy one Mullai Periyar அணையை கட்டியவர். முல்லை பெரியார் அணையை கட்டியவர் option A John Pennycuick. Seventy two மனிதனால் உண்டாகும் பேரிடர்கள். மனிதனால் உண்டாகும் பேரிடர்கள் ஏ நெருப்பு தீவிரவாதம், பி கட்டடங்கள் இடிந்து போதல், சி தொழிற்சாலை போக்குவரத்து விபத்துகள், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. செவன்டி த்ரீ உறுதிப்படுத்தப்பட்ட விவரங்களை அல்லது புள்ளியியல் மதிப்பீடுகளை கொண்டு ஒரு குறிப்பிட்ட எதிர்காலத்தில் நடக்கப் போகும் பேரிடர்களை பற்றி கூறுவது. உறுதிப்படுத்தப்பட்ட விவரங்களை அல்லது புள்ளியியல் மதிப்பீடுகளை கொண்டு ஒரு குறிப்பிட்ட எதிர்காலத்தில் நடக்கப் போகும் பேரிடர்களை பற்றி கூறுவது ஆப்ஷன் பி முன்னறிவிப்பு. செவன்டி ஃபோர் ரெண்டாயிரத்தி நாலு சுனாமிக்கு பிறகு தமிழகத்தை தாக்கிய மிக மோசமான புயல். ரெண்டாயிரத்தி நாலு சுனாமிக்கு பிறகு தமிழகத்தை தாக்கிய மிக மோசமான புயல் ஆப்ஷன் ஏ கஜா புயல். செவன்டி ஃபைவ் சுனாமி என்பதன் பொருள். சுனாமி என்பதன் பொருள் ஆப்ஷன் சி துறைமுக அலைகள். செவன்டி சிக்ஸ் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் உருவாக்கப்பட்ட நாள். தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் உருவாக்கப்பட்ட நாள் ஆப்ஷன் பி இருபத்தைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து. செவன்டி செவன் ஒரு திடீர் நகர்வு அல்லது புவி மேலோட்டின் திடீர் நடுக்கம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஒரு திடீர் நகர்வு அல்லது புவி மேலோட்டின் திடீர் நடுக்கம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் பி புவி அதிர்ச்சி. செவன்டி எயிட் தமிழகத்தில் உள்ள கடலோர மாவட்டங்களில் சரியானது. A Tirunelveli Salem, B Tirunelveli Kanyakumari, C Kanyakumari Theni, D Madurai Salem. சரியான விடை option B Tirunelveli Kanyakumari. Seventy nine ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மழையின் அளவு ஒரு குறிப்பிட்ட அளவை விட குறைவாக பெய்திருக்கும் சூழல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மழையின் அளவு ஒரு குறிப்பிட்ட அளவை விட குறைவாக பெய்திருக்கும் சூழல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ வானியல் வறட்சி. எயிட்டி காற்று ஒரு காற்று ஒரு கலவை. ஆப்ஷன் பி கலவை. எயிட்டி ஒன் ஓசோன் படலத்தை பாதிப்படைய செய்யும் மாசுபடுத்திகள். ஓசோன் படலத்தை பாதிப்படைய செய்யும் மாசுபடுத்திகள். Option A chlorofluorocarbon, B carbon dioxide, C sulphur dioxide, D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. எயிட்டி டூ மனிதர்களை விழுங்கும் அலையான லாபூன் கிளர்ந்து எழுந்துள்ளதை முன்னரே அறிந்த இந்திய பெருங்கடலில் வாழ்ந்த பழங்குடி மக்கள். மனிதர்களை விழுங்கும் அலையான லாபூன் கிளர்ந்து எழுந்துள்ளதை முன்னரே அறிந்த இந்திய பெருங்கடலில் வாழ்ந்த பழங்குடி மக்கள். ஆப்ஷன் பி மோகே. வாக்கியம் ஒன்று இந்தியாவில் தீ மற்றும் தீ சார்ந்த விபத்துகளால் சுமார் இருபத்தைந்தாயிரம் பேர் இறக்கின்றனர். இதில் அறுபத்தாறு சதவீதம் பேர் பெண்களாகும். வாக்கியம் இரண்டு இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்களும் இருபத்தோரு சதவீதம் ஆண்களும் தீ விபத்தினால் இறக்கின்றனர். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. எயிட்டி ஃபோர் நிலநடுக்கத்தை பதிவு செய்யும் கருவி. நிலநடுக்கத்தை பதிவு செய்யும் கருவி option B seismograph. Eighty five பேரிடரின் போது கீழ்கண்டவற்றுள் எது மிக சரியானது என கருத்தில் கொள்ள வேண்டும்? ஒன் ஏ உயிர் மிகவும் மதிப்புடையது, பொருள்கள் மிகவும் மதிப்புடையது. சி உயிர் மற்றும் பொருள்கள் சம மதிப்புடையது. டி உயிர் பொருளை விட குறைவான மதிப்புடையது. சரியான விடை ஆப்ஷன் ஏ உயிர் மிகவும் மதிப்புடையது. எயிட்டி சிக்ஸ் விழு மூடிக்கொள் பிடி என்ற பயிற்சி எந்த பேரிடருக்கு முக்கியமானது? விழு மூடிக்கொள் பிடி என்ற பயிற்சி எந்த பேரிடருக்கு முக்கியமானது? ஆப்ஷன் பி நிலநடுக்கம்.
Eighty seven, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் தொழிலக வாயு பேரிடர் நிகழ்ந்த இடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் தொழிலக வாயு பேரிடர் நிகழ்ந்த இடம் option C Bhopal. Eighty eight, இயற்கை எரிவாயு குழாயில் எரியும் பாபா குர்குர் அணையா நெருப்பு காணப்படும் நாடு. இயற்கை எரிவாயு குழாயில் எரியும் பாபா குர்குர் அணையா நெருப்பு காணப்படும் நாடு option B Iraq. Eighty nine, Bhopal வாயு பேரிடர் நிகழ்வில் வெளியேறிய வாயு. போபால் வாயு பேரிடர் நிகழ்வில் வெளியேறிய வாயு option A methyl isocyanide. Ninety, மேற்கு தொடர்ச்சி மலையின் உயரம். மேற்கு தொடர்ச்சி மலையின் உயரம் ஆப்ஷன் பி ரெண்டாயிரம் மீட்டர் முதல் மூவாயிரம் மீட்டர் வரை. டே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம மேக்ஸ் மற்றும் சைக்காலஜி கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். இதுக்கான ஆன்சரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் ஆன்சர் கொடுத்துறோம். எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்னா டெலகிராம் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. நைன்டி ஒன், கீழ்கண்ட வார்த்தைகளை ஆங்கில அகரவரிசைப்படி வரிசைப்படுத்தினால் மூன்றாவதாக வரும் வார்த்தை எது என காண்க. சரியான விடை option C and Q. Next ninety two, கீழ்கண்ட வார்த்தைகளை ஆங்கில அகரவரிசைப்படி வரிசைப்படுத்தினால் மூன்றாவதாக வரும் வார்த்தை எது என காண்க. Option A hobby. Ninety three, கீழ்கண்ட வார்த்தைகளை ஆங்கில அகரவரிசைப்படி வரிசைப்படுத்தினால் மூன்றாவதாக வரும் வார்த்தை எது? A sub sport, B spouse, C sporadic, D sprout. சரியான விடை option B spouse. Ninety four, கீழ்கண்ட வார்த்தைகளை ஆங்கில அகரவரிசைப்படி வரிசைப்படுத்தினால் மூன்றாவதாக வரும் வார்த்தை எது? சரியான விடை option B animosity. Option B animosity. Ninety five, கீழ்கண்ட வார்த்தைகளை ஆங்கில அகரவரிசைப்படி வரிசைப்படுத்தினால் மூன்றாவதாக வரும் வார்த்தை option D ruminate. Ninety six, ஒரு மனிதன் ஏழு கிலோமீட்டர் தூரம் ஆற்றை எதிர்த்து அல்லது பதினைந்து கிலோமீட்டர் தூரம் ஆற்றின் போக்கில் ரெண்டு மணி நேரத்தில் செல்கிறான் என்றால் ஆற்றின் வேகம் மணிக்கு எத்தனை கிலோமீட்டர்? ஒரு மனிதன் ஏழு கிலோமீட்டர் தூரம் ஆற்றை எதிர்த்து அல்லது பதினைந்து கிலோமீட்டர் தூரம் ஆற்றின் போக்கில் ரெண்டு மணி நேரத்தில் செல்கிறான் என்றால் ஆற்றின் வேகம் மணிக்கு எத்தனை கிலோமீட்டர்? ஆப்ஷன் டி நான்கு.
Ninety seven. ஒருவன் தன் அலுவலகத்திற்கு மணிக்கு பதினைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சென்று மணிக்கு இருபது கிலோமீட்டர் வேகத்தில் திரும்பி வந்தால் சராசரி வேகம் என்ன? ஒருவன் தன் அலுவலகத்திற்கு மணிக்கு பதினைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சென்று மணிக்கு இருபது கிலோமீட்டர் வேகத்தில் திரும்பி வந்தால் சராசரி வேகம் என்ன? ஆப்ஷன் ஏ பதினேழு புள்ளி ஒன்று கிலோமீட்டர் பை மணி. நைன்டி எயிட். ஒரு மனிதன் முதல் மணி நேரத்தில் பத்து கிலோமீட்டரும் இரண்டாவது மணி நேரத்தில் இருபது கிலோமீட்டரும் மூன்றாவது மணி நேரத்தில் முப்பது கிலோமீட்டரும் பயணம் செய்தால் அவனது மூன்று மணி நேரத்திற்கான சராசரி வேகம்? ஆப்ஷன் சி இருபது கிலோமீட்டர் பை மணி. நைன்டி நைன். ஏயிலிருந்து கிளம்பி பிக்கு நாற்பது கிலோமீட்டர் பை மணி, அதாவது மணி சராசரி வேகத்தில் சென்று ஐம்பது கிலோமீட்டர் பை மணி சராசரி வேகத்தில் திரும்பி ஏக்கு வந்தடைந்தால் மொத்த சராசரி வேகம் என்ன? ஏயிலிருந்து கிளம்பி நா பிக்கு மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் சராசரி வேகத்தில் சென்று ஐம்பது கிலோமீட்டர் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் சராசரி வேகத்தில் திரும்பி ஏக்கு வந்தடைந்தால் மொத்த சராசரி வேகம் என்ன? ஆப்ஷன் ஏ நானூறு பை ஒன்பது கிலோமீட்டர் பை மணி. ஹண்ட்ரட். ஒரு கார் ஒரு குறிப்பிட்ட பிரயாண தூரத்தை எட்டு மணி நேரத்தில் முடிக்கிறது. முதல் பாதி தூரத்தை மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்திலும் மீதி பாதி தூரத்தை மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் கடந்தால் மொத்த பிரயாண தூரம் எவ்வளவு? ஒரு கார் ஒரு குறிப்பிட்ட பிரயாண தூரத்தை எட்டு மணி நேரத்தில் முடிக்கிறது. முதல் பாதி தூரத்தை மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்திலும் மீதி பாதி தூரத்தை மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் கடந்தால் மொத்த பிரயாண தூரம் எவ்வளவு? ஆப்ஷன் சி முந்நூற்றி எண்பத்தி நாலு கிலோமீட்டர்.